அந்த கலப்பை வேப்பங்கலப்பை ஓட்டுனாங்கன்னா கோரப்புல்லு அந்து போகுமா. அருகம்புல்லுக்கு ஈட்டி மரத்துல செஞ்ச கலப்பை போட்டு ஓட்டுனாங்கன்னா அருகம்புல் கால் அந்து போகுமா. அந்த காலத்துல அப்படி இருந்தது. நாம் அப்படி வாழ்றது தயாரா இல்லை. அதை சொன்னா கேட்கறது யாரும் தயாரா இல்லை. ஒரு அட்வைஸ் சொன்னா போங்க நீங்க பூமர் அங்கிள் அப்படிங்கிற. எனக்கு பேர் பார் பூமர் அங்கிள். எனக்கு நல்லது சொன்னா யாரும் கேட்கறது இல்லை. இந்த உடம்பு நல்லா பாருங்களேன், 100 கிலோ இருக்குது. ஒரு பையன் போய் ஒரு ஆசிரியர் கேட்டிருக்கிறார், முருகனுக்கு வாகனம் எது? மயில். ஐயப்பனுக்கு வாகனம் எது? புலி. ஐயப்பனுடைய வாகனம் புலி. சிவனுடைய வாகனம் காளமாடு. அம்மனுடைய வாகனம் சிங்கம். அப்ப விநாயகருடைய வாகனம் எது? எலி. அத்தச்சோட்டு விநாயகர் போய் இச்சோட்டு எலி மேல உட்கார்ந்தா அந்த எலி தாங்குமா? சட்னி ஆயிருங்களா? போய் வாத்தியார் கேட்டிருக்கிற, ஐயா எல்லாத்தோட வாகனம் ஓகே, விநாயகரோட வாகனம் மூஞ்சூறு சுண்டெலி. சுண்டெலி மேல போய் விநாயகர் எத்தனை கிலோ இருப்பார்? 100 கிலோ இருப்பார். சுண்டெலி எத்தனை கிலோ இருக்காரு? கிலோ கணக்குலயா இருக்கு? ஒரு 100 கிராம் இருக்கு. 100 கிராம் விநாயகர் 100 கிராம் சுண்டெலி மேல உட்கார்ந்தா சுண்டெலி சட்னி ஆயிடும். எப்படி முரண்பாடா இருக்கும்போது அவர் சொன்னாரா, இந்த உடம்பு எத்தனை கிலோ இருக்கா? 100 கிலோ, 50 கிலோ, 70 கிலோ, 80 கிலோ இருக்குமா? இழுத்து விடுறவங்களுக்கு மூச்சு காத்து இது எத்தனை கிலோ இருக்கா? எத்தனை கிலோ இருக்கு? 100 கிராம், 50 கிராம் தான் இருக்கு. அப்போ விநாயகர் என்ன சொல்றாருன்னா, இந்த சரீரம் இயங்க எப்படி காற்று முக்கியமோ, அந்த காத்து உள்ள போய் மணி மஞ்சள் ஆடுறேன் பாடுறேன் குட்டி வாரத்துல இருந்து அக்கரைப்பட்டி வந்திருக்கிறேன் பேசுறேன், மூச்சு காத்து நின்று போச்சுன்னா அது பேர் என்ன? இப்ப மஞ்சுநாதன் சொல்றாங்க. நான் செத்ததுக்கு அப்புறம் மஞ்சுநாதன் எப்ப தூக்குவீங்கன்னு சொல்லுவாங்க. பாடி எப்ப எடுப்பீங்க, பணத்தை எப்ப எடுப்பீங்க? அப்போ இருக்க வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு பேரு. இருக்க வரைக்கும் தான் இந்த நகை போட்டுக்கலாம், கழுத்துல சங்கிலி போட்டுக்கலாம், கோடி கணக்கில் சொத்து வச்சுக்கலாம். செத்து போயிட்டு என்ன இல்ல, ஒண்ணும் இல்லை. அப்போ மனிதன் இருக்க வரைக்கும் அடுத்த உயிர்களுக்கு தீங்கு நினைக்காம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு கடவுளும் அந்தந்த சாஸ்திரப்படி இருக்கிறார். அர்த்தநாரீஸ்வரர் ரொம்ப பெருமை. மூணாவது திருத்தலம் இது. முதல் திருத்தலம் வாசுதேவநல்லூர் பக்கத்தில் இருக்குது. ரெண்டாவது திருத்தலம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இது மூணாவது திருத்தலமா இருக்கு. 70 வருஷம் கழிச்சு ஒரு கும்பாபிஷேகம். நீங்கெல்லாம் எந்த காலத்துல செஞ்ச புண்ணியமோ, நீங்க செய்யல. ஒப்பேன் பாட்டேன் முப்பாட்டேன் தொண்டி சிவன் பரன் பறை 7 தலைமுறை செஞ்ச புண்ணியம் இந்த கும்பாபிஷேகத்தை நாளைக்கு கண்ணுல பார்க்க போறேன். இன்னைக்கு இத்தனை ஓட்டம் வந்திருக்கிறீங்க ஞாயிற்றுக்கிழமை நாளுங்கிறதுனால. நாளைக்கு திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் இருக்கிறது, பிள்ளைகளெல்லாம் பசங்க பிள்ளைகளெல்லாம் பொச்சு பொச்சா வச்சு ரெண்டு முடிக்கூட்டு போட்டு பள்ளிக்கூடம் போய் தொலை சனினே அப்படின்ட்டு நீங்க புருஷன் பொண்டாட்டியும் ஐயனும் அம்மா சாலியா வந்து இப்படி நிற்பீங்க.
நாளைக்கு அரை நேரம் லீவ் போட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க. இந்த கலச தண்ணி மேல படுறதுக்கு புண்ணியம் இருக்குது பாத்தீங்களா? 12 வருஷத்துக்கு இந்த கோயில வந்து நீங்க நெய் தீபம் போட்டு கும்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நாளைக்கு ஒரு நாளைக்கு கிடைக்குமா? நான் காத்தாளைக்கே 9:15 டு 10:15 நல்ல சௌகரியமான நேரம் தான். இப்ப நம்ம ஆளுங்க எந்நேரம் வேணாலும் கல்யாணம் முடிக்கிறேன். காத்தால 3 மணிக்கு கல்யாணம் முடிக்கிறேன், 2 மணிக்கு கல்யாணம் முடிக்கிறேன், 5 மணிக்கு கல்யாணம் முடிக்கிறேன். தாலி கட்டினாலும் கட்டலையும் சோத்துக்கு தான் போய் நிற்கிறேன். முதல்ல அங்க ரெண்டு நாள் துண்டு துண்டா ஆளு நிற்கிறாங்க. எப்ப வராதோ வந்தது திங்கிறது, இப்ப வராத வராதே முடிக்கிறேன். எல்லாரும் கல்யாணம் முடிச்சாலும் எல்லாரும் சோறு போட்டாலும் தின்னு பழகிட்டான். மாடு மாதிரி சாப்பிடுறான்மா. அவன் மாடாட்டு திம்மாண்டா. மாடு எப்படி திங்குமா? நீ ஒரு வைக்க போர்லயே கொண்டு கட்டுனாலும் அது பசிக்கு மட்டும்தான் திங்குமா, இல்ல கீழே போட்டு மேலே படுத்துருக்குமா? மனுஷன் அப்படி சாப்பிடணும், அளவோட சாப்பிடணும். உடத்தையா இருக்குது ஒரு செண்டையும் திங்கப்படாது, இல்லைங்கிறதுக்காக வெறுங்கையும் நக்கப்படாது. அப்போ இந்த உடம்பானது ஆறால் படைக்கப்பட்டது. அவை சொன்ன அரிது அரிது மானிடனாய் பிறத்தல் அரிது, அதனிலும் அரிது செவிடு குருடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னா. கடவுள் நம்மளுக்கு என்னென்னமோ குறைகளை வச்சிருந்தாலும் பணக்குறைகள் 1000 குறை இருக்கு. ஆனா நம்ம மனக்குறை இல்லாத ஆண்டவன் வச்சிருக்கிறான் பாத்தியா? கோயில் இருக்கிற இடத்துக்கு எது கோயில் வைக்கிறோம்? ஆறாவது பார்த்தோம் அர்த்தநாரீஸ்வரன் இப்படித்தான் இருப்பாங்க. ஆறு கண்ணில் மட்டும் இல்லையா? விநாயகருக்குன்னா ஆறு தும்பிக்கை இருக்கு. யாருக்கிட்ட யாருக்கிட்ட சொல்லிச்சு நம்ம தப்ப எனக்கு தும்பிக்கை இருக்குதுடா அப்படின்னு. முருகனுக்கு 2 பொண்டாட்டி யாரு கண்ணில் பார்த்தோம்? அப்போ முன்னோர்கள் மூதாதையர்கள் வழி வழியா வம்சம் அப்படி குழம்பமா கோத்திரம் அப்படின்னு நம்மளுக்கு அந்த ஆன்மீகத்தை பரப்பி இருக்கிறாங்க. ஆலயம்னு பேர் இதுக்கு பேர். நானே என்ன மனசு, நம்ம மனசு எந்த இடத்துல லேசாகுதோ, மனக்குறைகள் எந்த இடத்துல தீருதோ அந்த இடத்துக்கு தான் ஆலயம். சரி, எல்லாரும் கோயில் கட்டிடலாம்னா கட்ட முடியாது. கோடி கணக்கில் சொத்து இருக்குது, நான் கோயில் கட்டணும்னா கட்ட மாட்டேன். 100 ஏக்கர் பண்ணையம் இருக்குது, நான் கோயில் கட்டணும்னா கட்ட மாட்டேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நான் கோயில் கட்டணும்னா கட்ட மாட்டேன். நான் பாரத நாட்டுக்கே பிரதம மந்திரி நான் கோயில் கட்டணும்னா கட்ட மாட்டேன். யார் கோயிலால் அந்த தண்ணி வாங்கி ஊத்திக்கோன்னு அந்த அப்பன் அந்த அம்மாள் விருப்பப்படுறாங்களோ அந்த தலைமுறை மட்டும்தான் அந்த கும்பாபிஷேகத்தை பண்ண முடியும். 70 வருஷமா இந்த ஊருக்குள்ள இருக்குது. 70 வருஷமா இந்த ஊர்ல ஆள் இல்லாத போயிட்டாங்க. அப்போ இந்த தலைமுறை இன்னார் கணக்குல இன்னார் தலைமையில கும்பாபிஷேகம் நடந்து இந்த உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக ஆண்டவன் நிற்கக்கூடிய இடம் தான் அந்த கும்பாபிஷேகம். அது இன்னொரு பெருமை என்னன்னா, தமிழ்ல கும்ப அர்ச்சனை வச்சிருக்கிறீங்க. சிவாச்சாரியர்களை கூட்டிட்டு வந்து தமிழ்ல செஞ்சதுக்கு அக்கரைப்பட்டி சனத்துக்கு முதல் எல்லாரும் சேர்ந்து ஒரு கைதட்டு கொடுத்து நீங்களே உங்களை வாழ்த்திக்கணும்.
சமஸ்கிருத மந்திரத்துக்கு சக்தி இல்லைன்னு நான் சொல்ல வரல, அது யாருக்கும் புரியாது. கடவுளை கும்பிடுறதுக்கு மொழி இல்லைங்க. நாமளும் ஈஸ்வரனை கும்பிடுறோம், கர்நாடகாரன் கும்பிடுறேன், ஆந்திராக்காரன் கும்பிடுறேன், கேரளாக்காரன் கும்பிடுறேன், வடநாட்டுக்காரன் கும்பிடுறேன், அவன் அவனவன மொழியிலும் கும்பிடுறேன். அப்போ நமக்கு திருவாசகம் இருக்குது. திருவாசகத்துக்கு ஒரு வாரம், ஒரு வாசகத்துக்கு ஒரு வாரம் பார்க்கணும். தேவாரம் திருவாசகம் பாடும்போது அந்த கேட்கணும். கேட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. அவங்க பவானியிலிருந்து வந்திருக்கிறாங்க. வந்து அவங்க எல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. நாமெல்லாம் நம்ம பாட்டு நாம் பேசிட்டு இருந்தோம். ஆரதை காது கொடுத்து கேட்கிறோம், கேட்கறது இல்லை. யானை கும்பிட்ட கோயில்களும் உண்டு, சிலந்தி கும்பிட்ட கோயிலும் உண்டு, வெட்டுக்கிளி கும்பிட்ட கோயில்களும் உண்டு. அப்போ கடவுளை கும்பிடுவதற்கு மொழி தேவையில்லை. இன்னொன்னு, சாமிகிட்ட போய் யாரும் பிச்சை எடுக்கப்படாது. யாவருக்குமா இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமா பசுவுக்கு ஒரு வாயிலை, யாவருக்குமா பேசும்போது ஒரு வாய்ச்சொல், யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடிங்க. திருமூலர் எழுதி வச்சான். 3000 மாட்டான். அந்த ஆள் வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதுவானா? 3000 வருஷம் வாழ்ந்ததா சொல்றாங்க, நாம பார்த்ததில்லை. ஆனா அந்த 3000 பாடல்களும் அவ்வளவு ஒரு இனிமையான பாடல். அவ்வை மாதிரி தமிழை போற்றி பாராட்டியவர்கள் எந்த புலவரும் இல்லை. அப்போ இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு தெரியுதா? தெரியல. அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு எடுத்து காட்டுறதுக்கு பேர் தான் கும்பாபிஷேகம். இந்த வள்ளிக்கும்மி இத்தனை பிள்ளை வந்து ஆடுறது நாமக்கல் எங்க, பழனி எங்க, எம்பிட்டு தூரம், எதுக்கு வராங்க? நம்ம மொழியில நம்ம மக்களை நாம சந்தோஷப்படுத்துவோம். எல்லாம் இப்ப என்ன காசெல்லாம் அக்கரைப்பட்டியில பக்கத்துல செம்பன் நதி ஓடுது, 100 மோட்டரு இறைச்சு ஊத்துற வருஷமான காசு, கரும்பு விளையுது, மஞ்சள் விளையுது, நெல் விளையுது, வாழை விளையுது, தேங்காய் விளையுது, காசு கிடக்குது அவனை கொடுத்துக்கிட்டேன். எடுத்து விட்டா இன்னைக்கு கொண்டாந்து சினிமா பாட்டு ஆட்டக்காரி விட்டுருந்தா கூட்டம் இந்த அளவுக்கு தான் இருக்குமா? இங்க இருந்து சரவணம்பட்டி வரைக்கும் நிக்கும் இந்த பக்கம், இங்க இருந்து செப்பட்டி வரைக்கும் ஆளு நிப்பாங்க. நல்லா ஒரு வண்டியில் அஞ்சு பேர் ஆறு பேர் ஓடியாருவாங்க. அதுக்கு எல்லாம் பொட்ட பிள்ளை ஆடுறத பாக்குறது. நல்ல இப்ப நாமக்கல் பக்கமெல்லாம் எப்படின்னு ஆடல் பாடல்லாம் மேடை அங்க போட்டிருந்தா அதுக்கு முன்னால 5 அடிக்கு முள்ளு வெட்டி போட்டா தான் பர்மிஷனே, கலெக்டர் உத்தரவு போட்டுருக்கிறேன். ஏ இங்கெல்லாம் போய் மேடையிலேயே சரசரன்னு ஏறிடுறாங்க. அப்படி இருக்கிற காலத்துல, அப்படி இருந்த காலத்துல இன்னைக்கு 83 அரங்கேற்றத்தை முடித்திருக்கிறது ஈசன் வள்ளி கும்மினா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பெண்களுக்கு பாதுகாப்பையும் அவருடைய பண்பாட்டையும் காப்பாற்றி கொடுத்திருக்கிறது நம்ம ஈசன் வள்ளி கும்மி.